Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சங்கிலி முருகன் தயாரித்து அதிக நாட்கள் ஓடிய படம் எது அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சங்கிலி முருகன் தயாரித்து பல படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே நன்றாக ஓடியிருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் முதல் படமான கரிமேடு கருவாயன் படம் சூப்பராக ஓடியது. மேலும் பாண்டி நாட்டு தங்கம், பெரிய வீட்டு பண்ணக்காரன், எங்க ஊரு பாட்டுக்காரன் இப்படி அவர் தயாரித்த படங்கள் ஒவ்வொன்றும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடின. சில படங்கள் தோல்வியடைந்தன. ஆனால் சங்கிலி முருகன் தயாரித்து அதிக நாட்கள் ஓடிய படத்தை பற்றிய விவரத்தை இப்பொழுது இந்த வீடியோவில் பார்ப்போம். சங்கிலி முருகன் தயாரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வெளிவந்த படம் காதலுக்கு மரியாதை. விஜய் சாலினி ஜோடியாக நடித்த படம். பாசில் இயக்கிய படம். இசை இளையராஜா. இந்த படம் மிக பெரும் வெற்றி பெற்றது. விஜய்க்கும் மிக பெரும் திருப்பு முனையாக அமைந்த படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடி வெள்ளி விழா படமாகவும் அமைந்தது. திரையிட்ட எல்லா இடங்களிலும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வெற்றியை பெற்றது. மிகவும் அருமையான படமும் கூட. சங்கிலி முருகன் தயாரித்து அதிக நாட்கள் ஓடிய படமாக அமைந்தது காதலுக்கு மரியாதை படமே ஆகும். இதற்கு அடுத்தாற்போல் ராமராஜன் நடித்து சங்கிலி முருகன் தயாரித்த படம் எங்க ஊரு பாட்டுக்காரன். இந்த படமும் நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி மிக பெரும் வெற்றியை பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த படத்திற்கு பிறகு ராமராஜனுடைய மார்க்கெட் உச்சத்திற்கு சென்று விட்டது எனவும் கூறலாம். ஆக சங்கிலி முருகன் தயாரித்து அதிக நாட்கள் ஓடிய படமாக விஜய் நடித்த காதலுக்கு மரியாதை படமே அமைகிறது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.